சார், நேத்து வந்து தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஏழு வருஷத்துக்கு கொடுத்துருக்காங்க.
அது வந்து ஒரு ஆமா சார், அதுதான். அது சில பேருக்கு தெரியாத விஷயம். சிக்ஸ்டீன்ல இருந்து டுவெண்ட்டி டூ வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஏன் சார் அந்த அந்த மாதிரி தான் அனௌன்ஸ் வருமா?
இல்லை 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 என்னாச்சுன்னா இது வந்து நாங்கள் வந்து அசோசியேஷன் சார்பில் நிறைய ரிக்வஸ்ட்லாம் வச்சிருந்தோம் கவர்மெண்ட் கிட்ட நிறைய. இன்ஃபேக்ட் வந்து நம்ப மாட்டீங்க, ரெண்டு நாள் முன்னாடி நாங்கள் வந்து திருப்பி கோரிக்கை வச்சோம் அவார்டு அனௌன்ஸ் பண்ணிடுங்கன்னு.
ஓ, இது அவார்டுக்காக.
ஏன்னா இதை சப்மிட் பண்ணி கிட்டத்தட்ட இருபது நாள் ஆகுது இந்த லிஸ்ட்டை. நாங்கள் வந்து ரிக்வஸ்ட் என்ன வச்சோன்னா, எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா இதை கொடுக்க கூட முடியாது, இன்னும் தள்ளி போனோம்.
ரைட், இன்னும் தள்ளி போயிடும்.
எப்போ மே ஜூன் ஆயிடும். இப்போ எல்லாமே பர்மிட்டேஷன் காம்பினேஷன் தானே, இப்போ கொடுத்துட்டா பெட்டர் இல்லை.
ஆமா.
இந்த இந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணுறதுக்கே மூணு நாலு மாதம் ஆச்சு.
ஓ, okay,
Last year two thousand twenty ஃபைவ்ல இந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணாங்க.
ரைட்,
அந்த கமிட்டி ஆறு அந்த வருஷங்களுக்கும் படத்தை பார்த்துட்டு அவங்க டிசைட் பண்ணாங்க. எவ்வளோ உழைப்பு பாருங்க, எவ்வளோ உழைப்பு வந்து அந்த டீம் பண்ணியிருக்காங்க.
கரெக்ட். ம்.
எல்லா படங்களையும் வந்து கால் ஃபார் என்ட்ரி பண்ணி அந்த கண்டென்ட்டை கரெக்டாக செக் பண்ணி அது பிறகு அதை வெரிஃபை பண்ணிவிட்டு அது பிறகு அதை ஸ்க்ரீன் பண்ணி அந்த கமிட்டி அவங்க வந்து ஒரு ஒரு நாள் ரெண்டு படம் தான் பார்ப்பாங்க.
ஓ, ஆமா.
அந்த ரெண்டு படத்தை பார்க்க வச்சு எல்லாரும் ஜட்ஜ்மெண்ட் எடுத்து அது பிறகு வந்து கவர்மெண்ட்டை சப்மிட் பண்ணி இவ்வளோ வேலை நடந்திருக்கு. இந்த வேலை நடந்த பிறகு ஒரு இருபது நாள் இப்போ வந்து டிசம்பரில் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து டிசம்பரில் டிலே ஆகும்போது நான் ஜனவரியில் அப்போ வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
நான் கவர்மெண்ட் கிட்டையும் எல்லார்ட்டையும் ஃபாலோ பண்ணேன். அப்போ என்ன சொன்னேன், சார் எப்படியாவது அனௌன்ஸ் பண்ணிடுங்க, என்ன பிரச்சனைனா எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா நீங்கள் இதை கூட அனௌன்ஸ் பண்ண விட மாட்டாங்க, ஏன்னா இது கவர்மெண்ட் விஷயம் எதுவுமே பண்ணக்கூடாது சொல்லுவாங்க.
ரிசல்ட் வந்துருச்சுன்னா ஆமா, ஆமா, ஆமா.
அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை சார் இருபத்தாறு இருபத்தேழு வந்துடும் அப்படின்னாங்க.
ம்.
கரெக்டாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதாவது கவர்மெண்ட் என்ன சொன்னாங்க, அவங்க செக்ரட்டரி எல்லாருமே சொன்னதுன்னா, சார் இந்த மாதம் கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணிடுவோம், பிப்ரவரியில் கொடுத்துருவோம்.
ஓ, அவார்ட்ஸ் distribute.
Thirteenth கொடுக்குறாங்க, thirteenth பிப்ரவரி கொடுத்துட்றாங்க.
Okay, right, right.
So முடிச்சிடுறாங்க.
ம்.
இப்போ என்னன்னா இது எல்லாமே பெண்டிங்கு, பல வருஷமா பெண்டிங் இருக்கு.
அதான்
இப்போ நான் என்ன ரிக்வெஸ்ட் பண்ணேன்னா கவர்மெண்ட்டை வெகு விரைவில் அடுத்த கவர்மெண்ட் ஃபார்ம் ஆன உடனே, இப்போ எத்தனை வருஷம் கொடுக்கணும், இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கொடுக்க வேண்டியிருக்கு, பெண்டிங் இருக்குல்ல, அதை அனௌன்ஸ் பண்ணிடுங்க அப்படின்னு.
மூணு வருஷம் பண்ணீங்க. ஆமா.
அவங்க சொன்னாங்க எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்த பிறகு நாங்கள் உடனே மூணு வருஷத்துக்கு கால்ஃபார் பண்ணிடுறோம்.
ஓகே.
எது பதிமூணு பதினாலு, இது இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, ஏன்னா இருபத்தஞ்சு முடிஞ்சிருச்சு, இதுக்கான கால்ஃபார் பண்ணிடலாம், ஒரே அடியாக மூணு இதுக்கும் சேர்த்து நம்ம அவார்டு கொடுத்துடலான்னு.
ஆமா.
நான் வந்து என்னுடைய கோரிக்கையாக கவர்மெண்ட் கிட்ட என்ன வைப்பேன்னா, எவ்ரி இயர் அவார்டு கொடுக்கணும்.
ரைட். அது
நீங்கள் வந்து மூணு நாலு வருஷத்துக்கு சேர்த்து கொடுக்காதீங்க.
ம்.
இப்போ உட்காந்துட்டு மாநகரம் படத்துக்கு கொடுக்குறாங்க. அந்த மாநகரம் படம் வந்து அது பிறகு எங்கோ போயிட்டார் மிஸ்டர் லோகேஷ் கனகராஜ், கரெக்டுங்களா?
லோகேஷ். ஆமா, ஆமா.
அவருக்கு இப்போ மாநகரம் படத்துக்கு பெஸ்ட் டேரக்டர் அவார்டு கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஐயோ அவர் எங்கோ போய் நீங்க வந்து அல்லு அர்ஜுன் படமே பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு இப்போ முதல் படத்துக்கு அவார்டு கொடுக்குறாங்க.
பண்ணிட்டு
அப்போ எவ்வளோ தாமதமாக பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ஒரு கவர்மெண்ட்டுடைய இயக்கம் வந்து இவ்வளோ தாமதமாக கொடுக்கறது வந்து ரொம்ப டிலே ஆகுது இல்லை. அதுதான் நான் ரிக்வஸ்ட் வச்சிருக்கேன் கவர்மெண்ட் கிட்ட. நான் அசோசியேஷன் எல்லாருமே ரிக்வஸ்ட் நான் வச்சிருக்கேன்னா, இனிமே இப்படி தாமதம் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி ப இருபத்தஞ்சு முடிஞ்சுதா ஜனவரி அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுங்க, கால் ஃபார் என்ட்ரி, ஏப்ரலுக்குள்ள அவார்டு கொடுத்துருங்க.
அவார்ட்.